வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். எப்படி இருக்குங்க? எங்கள் ஏரியாவில் இப்போ தான் லைட்டாக மழை விட்டுருக்குங்க. இந்த பெஞ்சல் புயல் ரொம்ப மறதி ஜாஸ்தின்னு நினைக்கிறேன் அந்த புயலுக்கு. ஏன்னா போகுது, கிராஸ் ஆகி போகுது, பாண்டிச்சேரியில் போச்சு, இன்னும் அங்கேயே இருக்குமா, அந்த ஒரே இடத்துல நின்றுச்சான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் என்னான்னு தெரியல போல, அங்கேயே சொல்லிட்டு நிற்குது, அதனால் மழை பெய்யுது அப்படின்னாங்க. இப்போ பாண்டிச்சேரியில் நல்ல மழை. இந்த மார்னிங் வந்து அந்த திண்டிவனம் கிடங்குல ஏரி உடஞ்சிருச்சு அப்படின்னாங்க. அந்த அங்கே வந்து ஒரு கிடங்குல அம்மன் கோயில் ஒன்று இருக்குங்க. அங்கே நான் போயிருக்கேன். அது நல்ல பவர்ஃபுல் சாமி தான் அது. அங்கே கோயில் போனேன். அது கொஞ்சம் டவுன் ஏரியா தான் அந்த ஏரியா. திண்டிவனம் கிடங்கல் ஏரியான்னொன்னே எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா அங்கே போய் எங்கள் பேத்திக்கெல்லாம் மொட்டை அடித்தோம், அதெல்லாம் கொஞ்சம் மெமரியாக வந்துச்சு. அதே மாதிரி அந்த விழுப்புரம் சைடு, பாண்டிச்சேரி எவ்வளோ வீடுங்க. அதாவது இது வரைக்கும் அவங்க எதிர்பார்க்காத இடம்லாம் தண்ணி வந்துச்சு பாண்டிச்சேரியில். ஒரு லேடி சொல்கிறாங்க, இது வரைக்கும் நான் இவ்வளோ மழை வெள்ளம் இங்கெல்லாம் தண்ணியே வராது அப்படின்னாங்க. அவங்க பெரிய, அதாவது நிறைய பங்களா மாதிரி இருக்காங்க, பெரிய பெரிய மாடி வீடு மாடி வீடு அங்கெல்லாம் தண்ணி வந்துச்சு. அவங்க இறங்கியும் போக முடியல, வீட்டில் இருந்து தான் இருக்காங்க. ஏன்னா வீட்டை விட்டு திடீர்னு போக முடியாதுல்ல. ஏன்னா அது உள்ளே என்ன வச்சுருப்பாங்க, இவங்க லாக் பண்ணி போயிட்டா கூட திடீர்னு வந்து பார்த்தா வீடை வேறு யாருனா காலி பண்ணிட்டாங்கன்னா அந்த மாதிரி திங்க்லாம் இருக்குது. பெரும்பாலும் நிறைய வண்டி சேதாரம் ஆயிடுச்சுங்க. கார்லாம் வெறும் அந்த டாப் மட்டும்தான் தெரியுது, ஃபுல்லாக மூடிச்சு. டூ வீலர் சுத்தமாக முழு ஃபுல்லாக முழுகிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால், அதாவது ஒரு ஆள் உயரத்துக்கு தண்ணி போகுதுன்னா அந்த வீடினுடைய டோரெல்லாம் லாக் பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் உள்ளே போயிடும். நிறைய வீடு காமிக்கிறாங்கப்பா, ஹாலெல்லாம் போயிட்டு கட்டிலெல்லாம் தண்ணி. அங்கே வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டம் இதெல்லாம். அது மழை நின்னா கூட இந்த தண்ணியெல்லாம் வடிக்க வடியணும். அப்புறம் வீட்டை சுத்தம் பண்ணுறங்காட்டி அவங்களுக்கு போதும் போதும்னு ஆகிடும். கிட்டத்தட்ட அந்த அதெல்லாம் முடிக்கிறதுக்கு அவங்க ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகும். ஏன்னா அந்த ச வெளியே இருந்து அந்த மழை தண்ணி சாக்கடை தண்ணிலாம் வரும். அது ஃபுல்லாக அந்த செவுத்துல அப்படி ஒரு மாதிரி காடி மாதிரி பிடிச்சி அது மாதிரி ஸ்மெல் வரும், அதில் பூச்சிங்க வரும். இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு அவனுக்கு ஆகிடும். பெரும்பாலும் இப்போ என்னென்னா நிறைய வண்டிங்க, டூ வீலர் அண்ட் கார் அது காமிக்கிறாங்க. ரொம்ப ப இதுவாக இருக்குது. காரணம் என்ன தெரியுங்களா? வீடு வந்து அவன் வாடகை இருக்கானோ இல்லை சொந்த வீடு இருக்கோ, எப் நீ அதாவது இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் சொல்கிறேன், ஒரு வீடு வாங்கும்போது வண்டிக்கு நிறுத்துகிற மாதிரி இடமா பார்த்து வாங்கிடுங்க. ஏன்னா சின்ன வீடாக வாங்கிறீங்க, இல்லை ஏதோ வா வாங்குறீங்க, வண்டியெல்லாம் ரோட்டில் விடாதீங்க. இப்போதைக்கு நல்லாயிருக்கும். இதை மாதிரி நேரத்தில் ரொம்ப அவசியப்படும். நிறைய வண்டி முழுகிடுச்சுங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்க, மெக்கானிக் ஷெட்டில் கொடுத்தா அவங்க பண்ணுவாங்க. இதில் வேறு கார் என்ன பண்ணுறாங்க, அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் மழையில் நனைஞ்சிச்சுன்னா அந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணாமல் தான் ஜேசிபி போட்டு இழுத்துன்னு போகிறாங்க. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் கார் கொலாப்ஸ் ஆகிடும். அதெல்லாம் எந்த மூலைக்கு எப்படி போகுமோ, அது கம்பெனிக்கார இன்சூரன்ஸ் தருவாங்களா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா போன வாட்டி கூட போர்டு போட்டாங்க, ஏதோ கம்பெனி பேர்லாம், கார் கம்பெனி, சில பெரிய பெரிய இதெல்லாம் போட்டாங்க, இந்த சர்வீஸ் நாங்கள் இலவசமாக செய்கிறோன்னு.
சொல்லுவாங்களே தவிர யாரும் செய்ய மாட்டாங்க. நீங்கள் போனீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐநூறுரூவான்னு கேட்பாங்க. இந்த போட்டு கூட பாருங்களேன், இந்த மழைக்கு போட்டு விட்றாங்க. நிறைய பேர் பேட்டியே கொடுத்தாங்க வேளச்சேரியில். அந்த என்ன நகர், ராம் நகர் அங்கெல்லாம் போச்சு பாருங்கள். போட்டு வந்து கவர்மெண்ட் போட்டு விடுது, இல்லை ப்ரைவேட்காரன் வராங்க. அவங்க யார் பைசா தராங்களோ அவங்களுக்கு தான் போட்டு போகுது அப்படின்னு ஒருத்தர் பேட்டியே கொடுத்தாரு. அதுக்கு என்ன பண்ணுறது? ஏன்னா அவங்களும் கொஞ்சம் வராங்க இல்லையா துணிஞ்சு. அவ்வளோ பெரிய போட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் ஏற்றிக்கிறாங்க. அதை சுற்றி இழுத்தும் போது எட்டு பேர்கிட்ட போகிறாங்க. அது ரொம்ப குழந்தை இதெல்லாம் இருக்குது. இந்த பாண்டிச்சேரி தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாவம். போட்டு போயிடுச்சு. இதில் என்னென்ன பெரிய கூத்து, எல்லாம் இந்த இஎம்ஐயில் வாங்கிடுறாங்க கார். இப்போ நான் வந்து ஒரு அஞ்சு லட்சத்துக்கு கார் வாங்கலான்னு போகிறேன்னு வைங்களேன், இல்லை செகண்ட் ஹேண்டு காரே வாங்குவேன். எனக்கு என்ன சும்மா இங்கேருந்து ஆஃபீஸ் போனால், இல்லை சும்மா ஒரு பக்கெட்டுக்காக தான் வாங்குறோன்னு வைங்க. சில பேர் வந்து அவசியமாக வாங்குவாங்க, வெளியே ஒரு காரில் போகலாம் ஆஃபீஸ் போகிறது அப்படின்னு. ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு நல்ல கார்லாம் இருக்குது. இவன் வாங்க போகும்போது கூட இருக்க என்ன பண்ணுவான், ஏய் நீ இருக்கிற இதுக்கு நாலு லட்சம் என்னடா, இப்போ தான் இஎம்ஐ தராங்களே, அது ஒன்றா டியூ தானே, மாதம் ஐம்பதாயிரம் கட்ட முடியாத அப்படின்னாலும் நம்மளை ரைஸ் பண்ணி விட்ருவாங்க. அந்த இதில் போய் விழுந்துட்டு நம்ம பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னு வாங்குகிறோம். அந்த காரங்களும் இப்போ மாட்டிட்டு முழிக்குது. இப்போ அது ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வந்து ரொம்ப கவலையாக இருக்குன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? எல்லாமே இஎம்ஐ கார் தான். இதில் இதெல்லாம் இருக்கட்டும். அதோட சில பேர் இந்த தோசைக்காரெல்லாம் இப்போ வந்திருக்காங்க பார்த்தீங்களா யூடியூப்பில். அதுன்னு ரெண்டாயிரத்தி ஐம்பதில் இதோட பெரிய இது இருக்கும், இந்த டிசம்பர் எண்டில் மெரினால இப்படி வரும் வேலை செய்யும். இவங்களெல்லாம் இழுத்து போட்டு போடணுங்க. ரெண்டாயிரத்தி ஐம்பது பார்த்து நாலு ஒருத்தர் நடிகர் ஒருத்தர் சொல்கிறார், அப்போ பேட்டி எடுக்கணும்னு கேட்குறாங்க. அப்போ நீ உங்களுக்கு ஆமாம் ஆமாம் எல்லோரும் போக வேண்டியதான், உனக்கு முடிஞ்சு போச்சு நாயே நீ போ. இப்போது எல்லாம் வாழக்கூடிய இளைஞர் வயசு இவங்களாம் இருக்காங்க, யங் சாப் இருக்காங்க. இவர் சொல்கிறார் எல்லோரும் போனால் ஆமாம் எல்லாம் போய் தான் ஆகணும், இந்த நாய் போட்டுமே இவன் போட்டுமே. இதில் வேறு பேட்டி கொடுக்குறாரு, நான் அப்போ சொன்ன இப்போ நடந்தா இப்போ சொன்ன நடந்தான், அதுக்கு நீ எங்கன்னா போய் கோயில் கட்டி அங்கே உக்காந்துக்கோ, என்னத்துக்கு இவன்களெல்லாம் முதல்ல போடணுங்க. இந்த தோசைக்காரெல்லாம் வந்து இல்லாதெல்லாம் சொல்கிறாங்க, இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு. எந்த தோசைன்னு சொல்லி எதுவும் நடக்கலை. ஒருத்தர் சொன்னார் ரஜினி முதலமைச்சர் ஆகிடுவாருன்னு, அவரும் இதில் வராரு. அவர் சொன்னதே எதுவும் நடக்கலை. அவரே இப்போது அவரும் இப்போ பேட்டி கொடுக்குறாரு. என்னவோ என் கும்பலில் போய் இவனும் கொஞ்சம் குளிர் காஞ்சிட்டு போகலான்னு வராங்க. இந்த யூடியூப்பில் நிறைய இது மாதிரி பண்ணுறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். இந்த மாதிரி இடத்துல நிறைய பேருக்கு இப்போ அந்த செங்கல்பட்டில் அது என்ன ஊர் மாதிரி வய வாயலூர் வயலூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே இருளாஸ் ஃபேமிலி இருக்குது. அந்த பாவம் அவங்க குடிசை மாதிரி தான் போட்டிருக்காங்க. அங்கே ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. அங்கே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு பேர்கிட்ட இருக்காங்க. அவங்கெல்லாம் குடிசை விட்டு வராங்க. எத்தனை முகாமில் தங்க வைக்கிறதுக்குன்னு ஏதோ தனியார் டிவி தான் அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் ஊரில் கரண்ட்டே இல்லைங்க, நாங்கள் நைட் ஆச்சுன்னா இருட்டில் தான் இருக்கணும், கரண்ட்டே தரல. ஒரே ஒரு குழா டேப் மட்டும் கொடுத்துருக்காங்க, அதுதான் குடிக்கிறதுக்காக வச்சுருக்கோம் அப்படின்னு அதை நம்பி இருக்காங்க. ஒரு ஒரு இரநூறு ஃபேமிலி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு நிலா வெளிச்சம் தான் எங்கள் வீட்டிலே வெளிச்சம் அப்படின்னாங்க. இதை மாதிரி மழை பெஞ்சா அவங்க எங்கே போவாங்க? வீடு ஃபுல்லாக தண்ணி, ஒன்று கூட இல்லைங்க பாவம். அந்த குழந்தைங்களாம் பார்த்தா நம்மளுக்கே ரொம்ப கவலையாக இருக்குது. அவங்களாம் எடுத்து முகாமில் வச்சு போகும்போது சின்ன கப்பில் டீ தரான், அது போட்டாங்க டிவியில், அது வாங்குறாங்க. அந்த குழந்தை முகத்தில் அவ்வளோ சந்தோஷம். அட நம்ம பார்த்தோம், என்ன கஷ்டமாக இருந்துச்சுங்களா உண்மையிலே. மழை வந்து நின்றுச்சுன்னா அவங்களாம் எப்படி வாழ்க்கையை மீட்ட போகிறாங்கன்னு தெரில. இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. கூடுமான நேரம் முடிஞ்சிச்சுன்னா உதவி பண்ணலாம், அதான். அதாவது நம்மளால் முடிஞ்ச உதவி செஞ்சுருங்க, அவ்வளோதான். இப்போது போகிறோம், ஒரு இடத்துல பார்க்குறோம், இது மாதிரி டைமில் ஏதோ உதவி செஞ்சால் நிம்மதியாக போயிடும். ரொம்ப கஷ்டம் இருக்குது. இன்னும் அந்த புயல் போகல, இன்னும் இருக்குது. கேட்டால் ஒன்றாந்தேதி இன்னொருத்தர் வராராம், இவர் ஃபாலோவான்னு சொல்லிட்டு போகிறாரு, இன்னொருத்தர் வராரு, அதையும் சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு புயல் வந்து போச்சுன்னா பின்னாடியே ஒன்று வரும், அலை மாதிரி தானே, சின்ன அலை போனால் பெரிய அலை வரும், அது மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி என்னவோ பார்க்கலாம். ரொம்ப இந்த புயல்லாம் இல்லாமல், இல்லை வந்த புயல் அமைதியாக போயிட்டால் கூட பண்ணிடலாம். ஏன்னா இப்போ சென்னையெல்லாம் ஃபுல்லாக ரோடு தாங்க போயிடுச்சு. அன்றைக்கி கூட வந்தேன், நல்ல வேளை நான் எஸ்கேப் போயிட்டேன். இந்த பல்லாவரம் நாங்கள் வந்த பிறகு பதினோரு மணிக்கு நான் காஞ்சிபுரம் வந்துட்டேன். ஐ மீன் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஸ்ரீபெரும்புதூர் ப பதினோரு மணிக்கிட்ட தான் அந்த பெரிய ஃப்ளெக்ஸ் போர்டு அப்படியே ரோட்டில் சாஞ்சிச்சுங்க. அதை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி சொன்னாங்க இது மாதிரின்னு. ஏன்னா ஒன்றும் சொல்ல முடியாது, அங்கங்கே பயமாக இருக்குது. இந்த ரோடெல்லாம் தூக்கி வேளச்சேரி அந்த பிரிட்ஜு மேலே நிற்கிறாங்க. இன்னொரு நியூஸ் பார்த்தேன், அந்த எங்கேயோ நிறுத்தியிருக்காங்க லைனாக, அந்த மதில் சார் அப்படியே கார் மேலே சாஞ்சிச்சுங்க, ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக அப்படியே படுத்துருச்சு, இருக்கிற காரெல்லாம் மாட்டிக்கிச்சு. அது மாதிரின்னு நான் பார்ப்போம். நல்லபடியாக இருங்க, மழையில் எங்கேயும் போகாதீங்க, இருக்கிறத வச்சு செய்யுங்க, அவ்வளோதான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கூட அதாங்க, சும்மா அந்த கடைக்கு போயிட்டு நம்ம லோக்கலில் இருக்குல்ல, அங்கே போய் நெத்திலி மட்டும் தான் வாங்கினேன். வாங்கிட்டு கொஞ்சம் அதை கொஞ்சம் காரம் போட்டு ரசம் வச்சாச்சு, அவ்வளோதான். சிம்பிளாக பண்ணுங்க, இதுக்குன்னு அது இதுன்னு போகாதீங்க, வெளியே போகாதீங்க. நாளைக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்களா இல்லையான்னு தெரியல. பாண்டிச்சேரி கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, சென்னை மீதி இடம்லாம் எப்படின்னு தெரில. எங்கே பாரு ரோ தண்ணியாக தான் இருக்குது, கேர்ஃபுல்லாக போவோம். ஓகே, அதான் அதை பார்த்து டிவி பார்த்து பார்த்து இதே மைண்டில் ஓடுதா, அதான் விஷயம். ஓகே, ஜாலியாக இருப்போம், எல்லாம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு ப்ரே பண்ணிப்போம். ஓகே, மழை நிற்கட்டும், சந்திப்போம். ஓகே, பாய்.